Thiruvempavai Paasuram 13. Paikuvalai Karmalaral Semkamala Paimpothal Angang Kurukinathal Pinnum Aravathal Thangal Malamkazhuvuvar Vanthu Sarthalinal Engal Pirattiyum Engonum Pondrisaintha Pongu Maduvil Puga Painthu Painthu Nam Sangam Chilamba Chilambu Kalandarppa Kongaigal Ponga Kudaiyum Punalponga Pangaya Poompunal Painthadelor Empavai. Meaning of Paasuram 13. குளத்தின் மையத்தில் கருங்குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன. அதன் பக்கத்திலேயே செந்தாமரைகள் விரிந்து காட்சியளிக்கின்றன. நீர்க்காக்கைகள் அமைதியாக நீந்திச் செல்கின்றன. இங்கு வரும் மக்கள் தங்கள் உடல் மற்றும் மனக்குறைகளை நீக்க ஓம் நமசிவாய என்று முழக்கமிட்டு இடத்திற்கே புனிதத்தை சேர்க்கின்றது. இவ்வாறாக இந்த குளம் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் ஒருங்கே தாங்கியிருக்கும் ஒரு தெய்வீக திருக்காட்சியை நமக்கு அளிக்கிறது. இந்த தாமரை பொய்கையில் நம் வளையல்களும் சிலம்புகளும் ஒலிக்க, உள்ளம் மகிழ்ச்சியில் விம்ம, நாம் குளித்து மகிழ விரைந்து செல்வோம்.